Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு ஒரு அழகான ஒரு தகவல் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இது என்னன்னா மகிழ்ச்சி நூல். நல்ல அழகான ஒரு டைரி வாங்கிக்கோங்க. அந்த டைரியை பார்க்கும்போதே உள்ளுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி வரணும். அதை பார்க்கும்போதே பிடிக்கணும். அப்பேற்பட்ட ஒரு டைரியை தேடி பிடிச்சி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணோன்னா, ஒவ்வொரு முறையும் ஒரு அழகான சம்பவம், ஆனந்தமான சம்பவம், மகிழ்ச்சி தர சம்பவம், வெற்றி, எதெல்லாம் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளார நினைக்கும் போதே ஒரு உற்சாகம் பொங்குதோ அந்த சம்பவங்களை இதில் தெளிவாக விலாவாரியாக எழுதி அதுக்கான நாள் குறிப்பு எல்லாமே போட்டு சேகரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு சம்பவம் வரும்போது, ஆஹா இது ரொம்ப நல்லா இருக்கே இன்னும் நமக்குள்ளார ஒரு உணர்வு ஏற்படும் இல்லையா? அப்போது இதுக்குள்ளார எழுத பழகிக்கணும். இது எழுதி வைக்கிறனால என்ன நம்மளுக்கு பயன்னா, வாழ்க்கையிலே ஏற்றம் தாழ்வு எப்போவுமே இருக்கும். ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது கொஞ்சமாவது நம்மளை கீழ்நிலைக்கு இழுக்கும். யா, இன்னைக்கு ஒரு மூட் அவுட்டாக இருக்குது, என்னானே தெரியல. சில நேரத்தில் காரணமே இல்லாமல் நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும். அப்போது இந்த டைரியை எடுத்து புரட்டினால் போதும். எல்லா சம்பவத்தையும் நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏதேனும் ஒரு சம்பவத்தை எடுத்தால் கூட அதை திருப்பி பார்க்கும்போது நமக்குள்ளார அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அப்போ இருந்த அந்த மகிழ்ச்சி, அந்த நன்றி உணர்வு, சந்தோஷம், எப்படி வேணுமாலும் சொல்லலாம், மறுபடியும் நமக்குள்ளார பொங்கும். மனசு அப்படி தான். அதனால் திரும்பியும் அந்த நிலைக்கு நம்ம போயிடும். அங்கே போனோன்னு இந்த சோர்வுலாம் என்ன ஆகும்? தானாகவே காணா போயிடும். அதுக்கு பிறகு அதை நம்மளால் ஆக்கிரமிக்க முடியாது. இந்த மகிழ்ச்சி வந்து நம்மளை முழுசாக ஆக்கிரமிச்சிடும். இது பழகணும். ஏன்னா நமக்கு சிலருக்கு வந்துட்டு என்னத்துக்கு இதெல்லாம் வச்சுக்கிறது, அது நடந்து முடிஞ்சிருச்சு. உண்மை நடந்து முடிஞ்சிருச்சு தான். ஆனால் சில விஷயங்களை நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக அதை மறுபடியும் நமக்குள்ளார நிகழ்ந்தது போல அந்த உணர்வை எடுத்துகிட்டு வந்துடும். அந்த உணர்வு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு ஆனந்தம், மகிழ்ச்சி திரும்பி வந்துடும். அந்த சோர்வு ஓடி போயிடும். அதனால் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இந்த மகிழ்ச்சி நூலை நம்ம அமைத்து நமக்காக வைத்திப்போம். நன்றி.